Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ உருளைக்கிழங்கு பொடிமாஸ் பண்ணுறதுக்கு கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துப்போம். அது வந்து நம்ம பிசைஞ்சோம்னா கட்டி இருக்கக்கூடாது, நல்லா மாவு மாதிரி இருக்கணும். இப்போ இது எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்கு போவோம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு வானல் வச்சுங்க. அது வந்து வெயிட்டான வானல் இருக்கணும். அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு இதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துப்போம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததும் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அந்த கடலைப்பருப்பு நம்ம வாயில் படும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு. இதோட உளுத்தம்பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், ஒரு மிளகாய் மிளகாயை வந்து அப்படியே ரெண்டாக கிள்ளி போட்டு இதை நல்லா வறுத்துப்போம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா செவந்து வரணும். இப்போ இதுக்கு வந்து ஒரு வெங்காயம் நான் வந்து பெரிய வெங்காயம் அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி வச்சுப்போம். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா செவந்து வந்தோடனே இந்த வெங்காயத்தை வந்து இதோட சேர்த்துப்போம். வெங்காயம் வந்து வதங்கும் போது கலர் மாறக்கூடாது. இப்போ இது வெங்காயத்தை வதக்கிக்கிறேன். வெங்காயத்துக்கு நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு நீங்கள் வதக்கிக்கிங்க. சீக்கிரம் உங்களுக்கு வெங்காயம் வதங்கிடும் இந்த மாதிரி வத வதக்கும்போது. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு இதோட நான் வந்து பச்சை மிளகாய், இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் இந்த கலர்லேயே தான் இருக்கணும். இப்போ வந்து இதோட வந்து பச்சை மிளகாய், கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துறேன். பச்சை மிளகா வந்து நான் வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டா காரமாக இருக்கும். அதனால தான் நம்ம வேணால் எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுங்க. இப்போ இது நல்லா வதக்கிப்போம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா கையாலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். ஒரு சிட்டிக்கு ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். ஒரு சிட்டிக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிப்போம். இப்போ இதோட வந்து இதை வதக்கிட்டு இந்த வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடணும். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு அல்லது இந்த வாழைக்காய் அந்த மாதிரிலாம் ம செய்யும்போது இந்த மாதிரி வானல் வந்து நல்லா வந்து வெயிட்டான வானல் வச்சுக்கிட்டா தான் அது வந்து உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும், கலர் வந்து மாறாமல் இருக்கும். இல்லைன்னா வந்து கலர் மாறிடும். இப்போ இதில் வந்து நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கலாம். இது உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இப்போ இதை நல்லா கலந்து விட்டுரும். இந்த வானலை நல்லா பிடிச்சிக்கிட்டு நீங்கள் கலந்து விட்டுங்க. இதோட இப்போ நான் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொத்தமல்லி இப்போயே நம்ம சேர்த்தா தான் வந்து அதில் போய் நல்லா இறங்கி ஒரு வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து விட்டுறோம்.
இந்த மாதிரி நல்லா வந்து கட்டி இல்லாமல் நீங்கள் நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து நல்லா காரக்குழம்பு சாப்பிட்லாம். வத்த குழம்பு, இந்த புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து காரம் அதிகமாக இருக்காது. நம்ம காரக்குழம்பு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வானல் வந்து கொஞ்சம் வெயிட்டான வானல் வச்சுட்டு பிடிச்சிக்கிங்க. ஏன்னா வந்து அப்போ தான் நம்ம வந்து நல்லா வந்து கிண்டி விடலாம். இந்த வாழைக்காய் வறுக்கிறதுக்கும் இந்த மாதிரி தான் நீங்கள் செஞ்சுக்கணும். உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்கும் இந்த மாதிரி அடிக்கனமான வானல் வச்சா தான் நல்லா வந்து அது வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அது நல்லா டேஸ்ட்டாகவும் வரும், கிறிஸ்பியாகவும் வரும் உங்களுக்கு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து இப்போ பொடி மாசு வந்து நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா கலந்து விட்டுப்போம். நல்லா கலந்து விட்டால் தான் உங்களுக்கு வந்து அதில் எல்லாத்துலேயும் நம்ம வந்து சாப்பிடும்போது இந்த எல்லாமும் இந்த காய், வெங்காயம் இது எல்லாமே நமக்கு வந்து வாயில் தென்படும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதோட வேணால் நீங்கள் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நீங்கள் வந்து இறக்கிடலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.